நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில்
அமைச்சர் எம்.ஆர்.விஜயபாஸ்கர் கைது, அதை தொடர்ந்து தற்பொழுது அவர் அலுவலகம் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். இந்த நிகழ்வுகள் குறித்து சொல்லுங்க.
மோகன், அதாவது கரூர் மாவட்டம் வாங்கல் குப்பிச்சிபாளையத்தை சேர்ந்த பிரகாஷ் தனக்கு சொந்தமான 100 கோடி மதிப்பிலான 22 ஏக்கர் நிலத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் எம்.ஆர்.விஜயபாஸ்கர் மற்றும் அவரின் ஆதரவாளர்கள் மோசடியாக பத்திரப்பதிவு செய்துள்ளார்கள் என கரூர் டவுன் நிலையத்தில் கடந்த ஜூன் மாதம் 15 புகார் செய்தனர். இதேபோல மேலக்கரூர் சார் பதிவாளர் முகமது அப்துல் கலாம் போலியான சான்றிதழ் கொடுத்து நிலத்தை பத்திரப்பதிவு செய்தவர்கள் தன்னை மிரட்டியதாகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் கொடுத்துள்ளனர். சார் பதிவு புகாரின் பேரில் யுவராஜ், பிரவீன், ரகு, சித்தார்த்தன், மாரப்பன், செல்வராஜ், நில உரிமையாளர்கள் பிரகாஷின் மகள் சோமா ஆகிய 7 பேர் மீது 8 பிரிவுகளில் டவுன் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதேபோல் பிரகாஷ் அளித்த புகாரின் பேரில் எம்.ஆர்.விஜயபாஸ்கர், அவர் தம்பி சேகர், பிரவீன் உட்பட 6 பேர் மீது கொலை மிரட்டல், மோசடி செய்தல் உள்ளிட்ட பிரிவின் கீழ் வழக்கு செய்யப்பட்டுள்ளது. இதில் பிரகாஷ் வாங்கல் பகுதியில் வசிப்பதால் இவர் கொடுத்த புகார் மட்டும் வாங்கல் காவல் நிலையத்தை மாற்றப்பட்டு இதனுடைய நில மோசடி வழக்கு கடந்த 16 சிபிசிஐடி ஒப்படைக்கப்பட்டது. இந்நிலையில் எம்.ஆர்.விஜயபாஸ்கர் கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாக தலைமறைவாக இருந்த நிலையில் அவர் கரூர் நீதிமன்றத்தில் இரண்டு முறை ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று முதல் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தனக்கு ஜாமீன் மனு அளித்த நிலையில் தற்போது இன்று காலை கேரளா மாநிலம் திருச்சூரில் அவர் அதிகாலை கிட்ட 6 மணி அளவில் தற்போது சிபிசிஐடி தனிப்படை போலீசார் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் அங்கிருந்து கார் வழியாக கொண்டு வரப்பட்டு தற்போது கரூர் சிபிசிஐடி அலுவலகத்துக்கு தற்போது விசாரணைக்கு அழைத்துள்ளனர். இப்போது அங்கு வைத்து விசாரணை நடைபெற்ற நிலையில் விசாரணை முடிவுற்ற மீண்டும் நாளை 6 மணி அளவில் கரூர் நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்தப்படும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி பார்த்திபன்.